சங்க தலைவர் பொறுப்பை ஏற்று அன்புமணிக்கு உதவியாக.
எனக்கா?
ஆமாம்.
எனக்கெல்லாம் வேணாம். இப்பதான் அவனுக்கு இப்பதான் 4 மாசம் வந்தான் கட்சியில, 4 மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கெல்லாம்? இருக்குது ஆ? என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு? வேற என்ன போட்டு பண்ணுங்க, நல்ல அனுபவசாலியா பண்ணுங்க. தான் நான் சொன்னேன், களத்துல நல்ல ஆள் வேணும், நல்ல திறமையா வேணும்னு. வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொறுப்புல போட்டு அதெல்லாம் போய் ஏ நீங்க சொல்லுங்க, நீங்க பண்ணுங்க, பண்ணுங்க,
நான் சொல்றது தான், நான் சொல்றது தான் கேட்கணும். யாராக இருந்தாலும் நான் சொல்றது தான் கேட்கணும்.
எல்லாம் பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க.
புரியுதா? நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில் இருக்க முடியாது.
நான் பண்ணது நான் பண்ணிட்டு
இது நான் உண்டாக்குற கட்சி. நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில் இருக்க முடியாது.
அது சரி, அது சரி.
என்ன சரின்னா சரி, போ போ. முகுந்தன் மீண்டும் சொல்றேன், மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார். கை தட்டுங்கப்பா.
குடும்பத்துல இன்னொன்னு போடு, குடும்பத்துல வச்சுக்கிட்டு அசிங்க அருமையா.
அவ்வளோ நன்றி. யார் சொல்றது?
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.